கரெக்டாக சிவா வர்றதை பார்த்தோன்னா வந்துட்டு சிவா நல்லா பேசுகிறத பார்த்தோன்னே ஓ இதானான்ற மாதிரி இந்திராணி நினச்சிக்கிட்டு உண்மையிலேயே உங்களோட இது வந்துட்டு டேஸ்ட் வந்துட்டு சூப்பர், நீங்கள் ரெண்டு பேரும் மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி இருக்கீங்க அயலி அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டவுடனே அயலியே ஷாக் ஆகி சிவாவை பார்க்குறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சிவாவுக்கு ஒன்றுமே புரியல. இங்கே வந்துட்டு அயலியோட சித்தியும் அத்தையும் வந்துட்டு இப்போதைக்கு நம்ம எதுவும் பேசிக்க வேணாம், இப்படியே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டுடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா ரித்விகா வந்துட்டு ரூமில் வந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு எங்கேயோ வெளியே போகிறாங்க. இவங்களுக்கு கரெக்டாக வந்துட்டு இவர் கபிலன் கால் பண்ணுறாரு அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் இன்ட்ரோ கொடுக்கறதுக்காக. அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் காமிச்சு இன்ட்ரோ கொடுத்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸை வந்துட்டு தனியாக அனுப்பிச்சிடுறாங்க. நான் தனியாக பேசணும் என் கண்ணுக்குட்டிக்கிட்டே அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சி விட்டுறாங்க. இங்கே ஏடியோட ஆஃபீஸர் வந்துட்டு கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஏடிக்கு ஃபோன் ரூமில் அடிச்சுக்கிட்டே இருக்குது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜூஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க அயலி. அப்போ வந்துட்டு இந்திராணி வந்துட்டு ஏன் அயலி இதெல்லாம் செஞ்சிட்ருக்காங்கன்ற மாதிரி அவங்க சித்தி அத்தைக்கிட்ட கேட்குறாங்க. உடனே அயலி ஏன் இதெல்லாம் செஞ்சிட்ருக்கீங்க, யாராவது உங்களை கம்பல் பண்ணுறாங்களான்னு கேட்க, ஆ அதெல்லாம் இல்லை, நம்ம வீட்டு இது விசேஷம், நம்ம தானே எல்லாத்தையும் எடுத்து போட்டு செய்யணும், இது ஒரு சந்தோஷங்க, என்ன தான் வேலைக்காரங்க செஞ்சால் கூட அப்படின்ற மாதிரி அயலி சொல்லிடுறாங்க. அப்புறமா இந்திராணி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ஆனாலும் இவங்க வந்துட்டு அயலியை வேறு விதமாக நடத்துகிறாங்க அவங்க சித்தி அத்தை எல்லாம் அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு பக்கம் என்னவா இருக்குன்ற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. இங்கே கபிலன் வந்துட்டு அயலி அதாவது ரித்விகா கிட்ட பேசிகிட்டு இருக்க அயலி கிட்ட வந்துட்டு ஜூஸ் எடுத்துகிட்டு போய் மாப்பிள்ளை ரூமில் கொடுத்துட்டு வா, மாப்பிள்ளை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் அவங்களும் ஜூஸ் எடுத்துக்கிட்டு போய் கபிலன் ரூமு கதவை வந்துட்டு தட்டிக்கிட்டு இருக்காங்க. கபிலன் ஃபோன் பேசுறதுல ஆர்வமாக இருக்கனால திறக்க மாட்டேங்கிறாரு. கரெக்டாக அவங்க அவர் திறக்க வர நேரத்தில் வந்துட்டு அவங்க தங்கச்சி வந்துட்டு அயலியோட ஃபோன் ரிங் அடிச்சுட்டே இருக்குது ரூம்லன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து அக்கா உங்க ஃபோனுன்னு சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே ஒரு முக்கியமான ஃபோனு, இதை நீ கொஞ்சம் மாப்பிள்ளை கிட்ட கொடுத்துருன்னு சொல்லிட்டு அயலி கொடுத்துட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அப்புறம் கபிலன் வந்து ஜூஸ் வாங்கிட்டு போயிடுறான். எங்கள் அக்கா தான் எடுத்துகிட்டு வந்தாங்க இவ்வளோ தூரம்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அக்காவை பார்த்தா காணும்னு சொல்லிட்டு சரின்னு அவர் கேஷுவலாக அங்கேருந்து போயிடுறாரு. அப்புறம் அயலி போய் தனியாக பேசுகிறாங்க. சொல்லுங்கள் சார்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நீ இந்த மாதிரி மிரட்டல் வந்துச்சு, லெட்டர் வந்துச்சு உன் பேர் உனக்காக அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எனக்கு என்னமோ இது வந்துட்டு அந்த வர்மாவோட பிளானாக தான் இருக்குது, ஏதோ ஒரு ட்ராப் பண்ணுறதுக்காக தான் இப்படி பண்ணியிருக்கான், உண்மையிலே விக்ரம் வந்துட்டு இப்படி சொல்லிட்டெல்லாம் செய்ய மாட்டான், அவன் ஏதோ பிளான் பண்ணி தான் பண்ணுறான் நம்மளை சிக்க வைக்கிறதுக்காக, அது பார்த்துலாம் சார் அப்படின்ற மாதிரி அயலி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணலான்னு கேட்க, முதல் நம்மளுக்கு இருக்கிறது ஒரே ஒரு இப்போதைக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆள் வந்துட்டு அந்த மிஸ்டர் எக்ஸ் தான். அப்போ மிஸ்டர் எக்ஸோட அக்காவுக்கு முதல்ல பேசுவோம், நான் பேசுகிறேன் சார்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாங்க. அப்புறம் அவங்க சித்தி அத்தையும் வந்துட்டு அப்படி என்ன தாண்டி ஃபோனில் எப்போ பாரு யாருன்னா பேசிட்டே இருப்ப, போய் இருக்கிற வேலையை பாருன்னு திட்டிட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்க பாட்டி வந்துட்டு ஏன்டி இன்னைக்கு கூட அவளை விட மாட்டீங்களா, எப்போ பாரு திட்டிகிட்டே இருப்பீங்களா போங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. நீ ஃபோன் பேசிட்டு போமா அப்படின்ற மாதிரி அவங்க பாட்டி சொல்ல அப்புறம் ஃபோன் எடுத்துக்கிட்டு வெளியே போய் மறைவாக பேசுகிறாங்க நம்ம அயலி. கரெக்டாக இந்திராணி வந்துட்டு இங்கே மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வாங்க ஸ்டேஜுக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் போய் ரித்விகாவும் கூட்டிகிட்டு வரேன்னு அவங்க சித்தியும் அத்தையும் கிளம்பிடுறாங்க.
அப்புறம் ஃபோன் வரதை பார்த்தோன்னே இவங்க ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுறாங்க இந்திராணி. அப்புறம் வெளியே வந்துட்டு பேசுகிறாங்க. ஒரு பக்கம் இந்திராணியும் இன்னொரு பக்கம் அயலியும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. உனக்கு என்ன வேணும், அன்றைக்கே சொன்னல, நீ எதுக்கு எனக்கு கால் பண்ணேன்னு சொல்கிறாங்க. உன் தம்பி தான் வேணும், உன் தம்பியை பிடிச்சி உள்ளே ஜெயிலில் போடுறனா இல்லையா பாரு, கொலைகார பையன் இன்னைக்கு கூட ஏதோ ஒரு பெரிய பிளானாக வச்சுட்ருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, என் தம்பியை வந்துட்டு நீ இந்த மாதிரி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, உன்கிட்ட ப்ரூஃப் இருந்தால் சொல்லு, நானே கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன். அதை விட்டு என் குடும்பத்தோட கௌரவத்தை குலைக்கணும்னு நினச்சா உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதையும் நான் பார்த்துறேன், ப்ரூஃபோடு வந்துட்டு உன் தம்பியை பிடிக்கிறேனா இல்லையா பாரு அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. பாரு, உன் தம்பியை உன் கண்ணு படவே வச்சுக்கோ, இன்னைக்கு என் கண்ணில் மாட்டினா அவனுக்கு அவ்வளோதான், என் என் துப்பாக்கி தான் பேசும், நான் பேச மாட்டேன் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஏய் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க தெரியுமா அப்படின்னு கேட்க, எல்லாம் தெரியும், ஒரு ஃப்ராடு பையலோட அக்கா கிட்ட தானே பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்ல, ஏன்ட்டு இவங்க கத்த, இந்த நீ ஏன்னு கத்துனா குரலை வச்சுட்டு பேசினா நீ பெரிய ஆளாயிடுவியா அப்படின்ட்டு இவங்க ஒரு பக்கம் கத்த, ரெண்டு பேருக்கும் சத்தம் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் கேட்குது. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு நான் ஆஃபீஸ் கால் பேசுகிறேன் இந்திராணி தயங்கிட்டே சொல்ல, இங்கே அயலியுமே வந்துட்டு ஸ்கூல்லேருந்து பேசுகிறாங்கன்ற மாதிரி சொல்லி சமாளிச்சுட்டு அந்த பக்கமாக போயிடுறாங்க ரெண்டு பேரும். இதை வந்துட்டு அவங்க அத்தையும் சித்தியும் நோட் பண்ணுறாங்க. ஐயோ இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வந்துட்டு இவங்களுக்கு மாறி மாறி பேசிக்கிறாங்களோ அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இருக்கும், நம்ம எதுக்கும் போயிட்டு அந்த அயலிக்கிட்ட விசாரிப்போம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் அயலிக்கிட்ட போகிறாங்க. அயலி ஃபோன் பேசி முடிச்சுட்டு வராங்க. அதோட எபிசோட் முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.